இன்று நிலங்களும் வீடுகளும் லட்சக்கணக்கில் விலைக்கு போவதால் தகுதி வாய்ந்த நம்பிக்கையான வழக்கறிஞர் கலந்தாலோசித்து விற்பனை ஒப்பந்தத்தை முறையாக போட வேண்டும். வாங்கும் நபர் கொண்டுவரும் விற்பனை ஒப்பந்தத்தில் கையெழுத்திடக் கூடாது. கிரய வாய்தா காலமான 3 அல்லது 6 மாத காலம் என்ற கால நிர்ணயமும், அதை எக்காரணம் கொண்டும் நீட்டிக்க முடியாது என்கிற ஷரத்தும் அதில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். முடிந்தால் விற்கும் நபர் அவசிய காரணத்தைச் சொல்லி அதற்காக விற்பதால் காலக்கெடுவுக்குள் முடிக்காவிட்டால் கிரய ஒப்பந்த அட்வான்ஸ் தொகை விற்பவருக்கே பாத்தியமாகிவிடும் என்கிற ஷரத்து இருக்க வேண்டும். காலக்கெடு முடிந்த பிறகு பதிவு தபாலில் கிரய ஒப்பந்தம் ரத்தாகிவிட்டது என வாங்குபவருக்கு தெரிவிக்க வேண்டும். தேவையானால் முன் ஒப்பந்தத்தை ரத்து செய்துவிட்டு காலத்தை உறுதி செய்து புதிய கிரய ஒப்பந்தம் போட வேண்டுமே தவிர, பழைய ஒப்பந்தத்தின் மூலம் எக்காரணத்தைக் கொண்டும் காலத்தை நீட்டிக்கக் கூடாது. எக்காரணத்தைக் கொண்டும் அந்த கால நிர்ணய தேதி முடிந்த பின்பு கிரயதாரா தரும் பணத்தை வாங்கவும் கூடாது அல்லது கால நீட்டிப்பும் செய்து விடக்கூடாது. எவ்வளவு வற்புறுத்தினாலும் விற்கும் சொத்தை கிரயம் வாங்குபவரின் அனுபவத்தில் விட்டுவிடவே கூடாது. அப்படி விட்டால் பணமும் வராமல் சொத்தையும் இழந்து இன்னல் பட நேரிடும்.